Hello lovely gamers, இது உங்கள் KGF Tamil. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ணுவோம். நம்ம இடத்துல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கைஸ், கிளாஷ் ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக மேட்ச் ஆடி இருக்கும். அந்த ஜெட்டி மண்டையனை பாருங்களேன், ஒரே கில்லு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அடிக்க விட மாட்டான். ஓகேங்களா, வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா நம்மளை புஸ்கு புஸ்கு புஸ்குன்னு பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணி விட்றானுங்க. அது எங்கேருந்து வரானுங்கன்னு தான் தெரியல எனக்கு. ஓகேங்களா, ஓகே, நானும் ஃபஸ்ட் மேட்ச் தான்றான்னு சொல்லிட்டு ரவுண்ட் எடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்டல் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கேன். பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரேன். ஓகே, எங்கடா ஆளே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறேன். இப்போ வந்து பாருங்கள், இங்கே ஒரு எனிமி வருவான். அவனை நான் அடிச்சுட்டு இருந்தால் பைத்தியக்கார பைப்புள்ள பின்னால் வந்து டக்குன்னு டேமேஜ் கொடுக்க இருப்பான். சரி, இவனை அடிக்கலாம், அடித்தா பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஓசிக்கில் அடிச்சுட்டு போயிடுவான். என்னடா நடக்குது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. ஓகேங்களா, ஓகே ரைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்படி போயிட்டோம். ஓகே, அங்கே பார்த்தீங்கன்னா வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நான் அடித்த கில்லு நானே அடிக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகேங்களா, அடிச்சு விடுவா போடு அடி, அவ்வளோதான். ரைட்டு, முடிச்சு விட்டாச்சு கைஸ். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு வந்துட்டு இருக்கான். நீங்களே பாருங்கள், அதை வந்துட்டு இருக்கானா வந்து ஓசிக்கில் அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பார்க்குறாரு போல ஒழிஞ்சிக்கின்னு. சரி, மறுபடியும் இந்த பக்கம் வரேன். இந்த பக்கம் போகிறான் பாருங்கள் அந்த ஜோக்கர் மண்டையன். ஓகேங்களா, எங்கே பாருங்கள், மறுபடியும் நான் இவனை அடிச்சுட்டே இருக்கேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஓசிக்கில் டவுன் பண்ணான். அடப்பாவி, சரி இங்கே அவனோ அடிக்க அவனை கீழே அடிக்க மாட்டான், போடு ஒரே அடி பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாச்சு. ஓகே ரைட்டு, ஓகேவா கைஸ். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இந்த வீடியோக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லைக் எதிர்பார்க்குறேன். அப்படியே லைக்கை தட்டி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. ஓகே காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ரெகுலராக வீடியோ போட்டே வந்துட்டு இருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி கண்டென்ட்லாம் நான் வீடியோ போட தயார். ஓகேங்களா, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்னால் அதனை வாட்டி அதே சொல்லிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பண்ணி விட்டுருங்க. ஓகே ரைட்டு, ஸ்கேர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இந்த ஸ்கேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரக்கி ராயில் விட்டு வெப்பன் ராயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேரு, அந்த ஸ்கேர் தான். ஓகேங்களா, ஏன்னா ஸ்கேருக்கு ஸ்கின்னில் நினச்சிட்டு போகிறீங்க, அந்த ஸ்கேரோட ஸ்கின்னு தான். ஓகேங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்கின்னில் அந்த ஸ்கேர் மாதிரியே இருக்கும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராகன், சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது போயிட்டுருக்கும், எலக்ட்ரிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கும். போடு ஒரு டவுனு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போய் கொண்டே இருக்கேன். சரி, டவுன் அடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கேன். பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடடா கில்லு விட்டு போகிறீங்களா, அடி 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 அடி, எங்கேருந்து அடிக்கலாம், டசட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொழந்து விட்டாங்க போல். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அந்த நாய் எங்கேருந்து அடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள். நான் உக்காந்து எங்கேருந்து தான் அடித்தான் புரியல. அப்புறம் பார்த்தா ரைட் சைடு இருக்கான். சரி, ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு பக்கம் திருப்படா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொறுமையாக வெயிட் பண்ணுறேன். சரி பார்ப்போம் எங்கேருந்து வரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் அங்கே குமிக்கின்னு இருக்கானுங்க நம்ம டீம்மேட்டை. ஓகே, இந்த மேட்ச் வெற்றியா டெட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள். அதை வந்தான் பாருங்கள், அங்கேருந்து பூந்து பூந்து வந்தாங்க தலைவர். ஓகேங்களா, இவ்வளோ தான் ஃபஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொழந்து கட்டியாச்சு. அது நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா, அதை பற்றி நான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல. ஒரு ஆப்போனண்ட்டில் ஒருத்தன் தான் கண்டிப்பாக நம்ம பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன் நான். ஓகேங்களா? ஏன் பார்த்தீங்கன்னா ஓகே முடிச்சு விட்டாங்க. இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் கிலோ அடிச்சிட்டாங்க. குவார்ட்டர்னா அந்த குவார்ட்டர் நினைக்காதீங்க. 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரே பார்த்தீங்கன்னா இவ்வளோ முடிச்சுட்டா செம்ம. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு 3 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னடா நம்மள ஒரு கிலோ அடிக்க விட மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நினச்சி கொள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஓகேங்களா? நம்மளும் கில் அடிக்காத மாதிரி தான் இருப்போம். ஏக்கா கில் அடிக்க விடாதானே அப்படி தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? பின் அடிக்காத ஸ்கின் டைமிங் முடிஞ்சிருச்சு போல். ஓகே ரைட்டு, ஸ்கின்னை கீப் பண்ணிட்டு வந்துடுவோம், கோல்டன் ஸ்கின்னு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எமௌண்ட்லாம் போட்டு காண்டா அந்த ஜோக்கர் மாட்டேன் இந்த 2 ஓசியில் அடிச்சிட்டா ஸ்டார்டிங் மேட்ச். ஓகேங்களா? நீங்களே பார்த்தீங்க ஃபுல் டேமேஜ் கொடுத்துருப்பேன். அடுத்த டேமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவன் டக்குன்னு வந்து ஒரு புல்லட் பட்டுருவே அவனை டவுன் ஆகி அவனுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு கீழே போயிடுது. ஓகே ரைட், இந்த பக்கம் வார்த்தை வரா நான் பார்த்துட்டேன், இந்த வரண்டா வரண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போய்கொண்டே இருக்கிறேன். எங்கே வராதான் தெரியல. சரி உள்ளே போவோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போகிறது வந்து பாருங்கள். ஓகே ரைட், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து எழுந்தாச்சு. என்னடா இவன் வரவன் ஆளே காணோம். ஓகே ஃபுட் சவுண்டும் கேட்கல, அவன் நடந்து வர சவுண்ட் ஓடி வர சவுண்டும் கேட்கல, எதுவுமே கேட்கல. சரி இவன் கில்ல அடிச்சிருவான்னு நான் உள்ளே போனால் தலைவர் அப்படியே நின்றுருக்காங்க. அங்கே டக்கு டக்குன்னு அப்படியே டபுள் வெக்டர் எடுத்து அடிக்கிறா பாருங்க. போடு முடிஞ்சிடும் ரொம்ப மேட்ரு. அப்புறம் அடிக்க சொன்னால் என்ன டக்குன்னு பட்டனே ஒர்க் ஆகல, அதனால் ஒன்றுமே புரியல. சரி வெக்டார் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெக்டாரே கையில் எடுத்து வச்சுக்கின்னு வெக்டாரை மாற்றிட்டு நான் பார்த்துன்னு பைத்தியக்கார மாதிரி ஓட்டிருக்கேன்னா டபுள் வெக்டார் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வெக்டார் எடுக்கல. சரி P90 மாற்றி டபுள் வெக்டார் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு டபுள் வெக்டார் பார்த்தீங்கன்னா சிம்பிள் லோ ஆன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு மெடிக்கேட் போட்டுக்கிறேன். இந்த மெடிக்கேட்டை போட்டு முடிக்கிறதுக்குள்ளே மேட்ச் முடிச்சிடுறாங்களா எனக்கு தெரியல. ஓகே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டாக கைஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணிங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் நல்ல கண்டென்ட்டில் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி சொல்றீங்களோ அந்த வீடியோ போட்டுலாம் நம்ம ஃபாஸ்ட்டாக 5K achieve பண்ணுறோம். ஒரு 5K achieve பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம அச்சீவ் பண்ண மாதிரி யூடியூப்பில். ஓகேங்களா? ஓகே ரைட், நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இவன் பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையாக இப்போ அங்கே எனிமி இருக்கான் போல், அங்கே எங்கள் நாங்கள் போன இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கான் போல், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டு இருக்கான். ஓகே அப்புறம் பார்த்தா வெற்றி ரைட்டு விடுங்க, வெற்றி ஆகிவிட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 4 இதுமே லாஸ்ட் ரவுண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நம்மளை அடித்து விட்டானுங்க, அவ்வளோதான், அவங்க வச்சு செஞ்சிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கேன். அடிப்பானுங்களா மாட்டானுங்களான்னு தெரியல. ஓகேங்களா? பார்க்கலாம், வெயிட் பண்ணி பாருங்க நண்பர்களே. ஓகேங்களா? டபுள் ஹெக்டர் எடுத்துட்டோம். அவனுங்க ஒரே மேட்ச் ஜெயிக்கல, அந்த ஜட்டி டீமை ஓட விடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடிச்சு முட்டாச்சு. ஏன்னா நம்ம டீம்மேட்டில். ஓகேங்களா? ஓடு போடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போட்டானுங்க. போடு போடுன்னு அலக்கு போட்டானுங்க பைத்தியக்காரனாங்க போடனா. ஓகே ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த சேனல் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளோபல் ஃபஸ்ட்டு வரது பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் போடுறேன். ஒரு வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃபஸ்ட்டு முடிச்சு விட்றா அப்படின்னு பண்ணால் அட்ரா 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 எங்கே ஆளே மறைஞ்சிடா. ஏய் ஜெட்டி மண்டே அவ வெளியே வா வெளியே வா வெளியே வெளியே ஜெட்டியை காட்டு ஜெட்டியை காட்டு அடி தூள் ஆளாக போட்டு முடிச்சாச்சு. இவ்வளோ நம்மளுக்கு டமா டென்ஷன் ஆகிட்டு இருக்கா போல.
முடிச்சு விட்டு என்கிட்ட இது மூணாவது வாட்டி 3 மேட்ச் தொடர்ந்து ரவுண்டு அடி வாங்கிட்டாங்க. நாலாவது மேட்சும் அடி வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை மூணு மேட்ச் அடி வாங்கியிருக்காங்க. ஓகே ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கே ஒன்றத்துங்க ஆனால் அதுக்கப்புறம் போயிட்டு வந்து பார்க்கறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா மேட்ச்சு போயான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. நீங்களே பாருங்களேன், இங்கே போயிட்டு இருக்காங்க, அவ்வளோ முடிச்சு விட்டானுங்க. ஓகே ரைட்டு கைஸ், நம்ம வந்து நான் கில்ல அவ்வளோவா அடிக்கலை. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்டுருங்க. Okay, love you, bye bye guys. நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாருங்கள், கில்லு எங்கே கம்மியாக தான் அடிச்சிருக்கேன். தேர்ட் ப்ரைஸ் வந்துட்டுருக்கோம். Okay, love you, bye bye guys.